குளித்தலையில் தனியார் மெட்ரிக் பள்ளி தாளாளர் வீட்டில் கத்தி அருவாளை காட்டி பணம் நகைகள் கொள்ளை சம்பவம் தொடர்பாக 9 பேரை கைது செய்த போலீசார், 3 பேர் தலைமறைவு. கரூர் மாவட்டம் குளித்தலை காவேரி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சாவித்ரி. இவர் குளித்தலையில் தனியார் மெட்ரிக் பள்ளி நடத்தி வருகிறார். இவர் வீட்டில் கடந்த 18ஆம் தேதி அதிகாலை முகமுடி அணிந்து வீடு புகுந்த மர்ம நபர்கள் அரிவாளால் அவரையும் அவரது இளைய மகள் பல் மருத்துவர் அபர்ணாவை தாக்கி 7 லட்சம் பணம் மற்றும் 62 கிராம் எடையுள்ள நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். கொள்ளை சம்பவம் தொடர்பாக கரூர் மாவட்ட SP Jose Thangaiah 5 தனிப்படைகள் அமைத்து கொள்ளையர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். சிசிடிவி காட்சிகள் மற்றும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் இக்கொள்ளை சம்பவத்தில் தொடர்புடைய குளித்தலை அருகே பரளி கிராமத்தை சேர்ந்த 2 மாதங்களுக்கு முன் பணி நீக்கம் செய்யப்பட்ட திருச்சி ஆயுதப்படை காவலர் பிரகாஷ், ரெங்கநாதன், பார்த்திபன், ரவிசங்கர், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கண்ணன், பால்பாண்டி அஜய், திருச்சியை சேர்ந்த ஹரிஸ், தரங்கம்பட்டி ஜெய கணபதி, சிட்பண்ட்ஸ் உரிமையாளர் முருகேஷ் ஆகிய 9 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்து குளித்தலை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினார். பின்னர் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். பள்ளி தாளாளர் வீட்டில் கொள்ளையடித்த சம்பவத்தில் 9 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்த சம்பவத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. VEDHAA நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் கருண்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.